திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இந்த பண்டிகை நாட்களிலே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கோடா கோடியாய் பெருக பண்ணுவாராக, ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நான் வாழ்த்துகின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, கிறிஸ்துமஸ் நெருங்குவது நமக்கு அதிக சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்றது, மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. நாம் எதற்காக மகிழ்கின்றோம்? நம்மை காப்பாற்றுவதற்காக, நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை ஆசீர்வதிப்பதற்காக நம்மை படைத்த ஆண்டவர் எல்லா மகிமையும் விட்டுவிட்டு இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார். அதை எண்ணி பார்த்தால் நமக்குள்ளே எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, அவ்வளவு சந்தோஷமாக நமக்கு இருக்கிறது. அது எப்படி நாம் கொண்டாடாமல் இருக்க முடியும்? ஒவ்வொருவரும் எதையெல்லாமோ தங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாக நினைக்கின்ற பொழுது, குடித்து வெறித்து ஆடி சந்தோஷப்படுகிற பொழுது, நாம் நம்முடைய ஆண்டவரை அவர் நமக்காக வந்ததை நினைத்து கொண்டாடுவது எந்த தவறும் அல்லவே அல்ல. பிரியத்துக்குரியவர்களே, நாம் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே வருடந்தோறும் ஆயிரம் ஏழை பெண்களுக்கு சேலைகளையும் முன்னூற்றி ஐம்பது ஆண்களுக்கு பேண்ட் ஷர்ட்டையும் நாம் வழங்கி வருகிறோம். அதை நீங்கள் அறிவீர்கள். இந்த வருடமும் அடுத்த சனிக்கிழமை ஆசிரியத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது அப்படியாக நாம் வழங்க இருக்கிறோம். அநேக ஏழை ஜனங்கள் அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்குவதற்காக வாஞ்சியோடு காத்திருக்கிறாங்க. நீங்கள் இதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தால், விரும்பினால் நீங்கள் கொடுக்கலாம். இல்லாவிட்டால் நீங்கள் ஜெபித்தாலே போதுமானது. பிரியத்துக்குரியவர்களே, அடுத்த வாரம் ஆசிரியத்தில் நடைபெறுகிற அந்த நான் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது எனக்குரிய நூற்றி ஐம்பது கிலோவுக்கு போல் மட்டன் போட வேண்டும் என்று சொல்லி நாம் நினைத்திருக்கிறோம். இதுவரைக்கும் நான்கு குடும்பத்தார்கள் கடாக்களை வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். பண்டாரவிளை தானியேல், உடையார்குளம் லாயர் ஜெர்லின் அவர்கள், அதே போல் ஆறுமுகமங்கலத்தை சார்ந்த சகோதரர் சங்கரநாராயணன் குடும்பத்தினர், கரிசல்பட்டை சார்ந்த சகோதரர் லட்சுமணன் ஆகிய நான்கு குடும்பத்தார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் கூட நீங்கள் விரும்பினால் உங்கள் வீடுகளில் ஆட்டுக்கடாக்களை விரும்பி வளர்ப்பீர்கள் என்றால் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். சனிக்கிழமைக்கு முதல் நாள் உங்கள் வீட்டுக்கே வந்து அதை நாங்கள் வாங்கி செல்வோம் என்பதை அறிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை மார்த்தாண்டம் வெட்டுமணி ஜங்ஷன் ஒய்எம்சி ஹாலில் வைத்து நம்முடைய விடுதலை நம்முடைய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெறுகிறது. இந்த மார்த்தாண்டம் கூட்டத்தில் உள்ள பிரச்சனை என்னென்னா, உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு கூட்டங்கள் ஒரே நேரத்தில் நடைபெறும். இடது பக்கம் ஒரு கூட்டம் நடைபெறும், சத்தமாக இருக்கும். இங்கே போயிடாதீங்க, நிறைய பேர் போய் ஏமாந்துடுறாங்க. ஏன்னா அது போன உடனே லெஃப்ட் சைடில் இருக்கிறதுனால. அது நம்முடைய கூட்டத்துக்கு சம்மந்தமே இல்லை, அது சம்மந்தமே கிடையாது. வலது பக்கம் நமக்கு இருப்பது தான் நம்முடைய கூட்டம். அங்கே வைத்து தான் கிறிஸ்துமஸ் கூட்டங்கள் நடைபெறுகிறது. எல்லோருக்கும் பிரியாணி மற்றும் சிக்கன் கிரேவி மற்றும் கேசரி, தயிர் சாதம் எல்லாம் வழங்கப்பட இருக்கிறது. மார்த்தாண்டம் பகுதியில் ஏற்ற எக்கச்சக்கமாக தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து பங்கேற்க வேண்டும். முக்கியமாக நம்முடைய நிகழ்ச்சியை தினந்தோறும் பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து பங்கேற்க வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களை, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லமும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே உருவாக்கப்பட்டு அநேக வயதானவர்களுக்கு அது ஒரு அடைக்கல பட்டணமாக இருக்கின்றது. அது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம். அங்கிருப்பவர்களெல்லாம் மிகவும் ஜெபத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள். எப்பொழுதும் முழங்காலிலே நின்று தேவனுடைய மாளிகைக்கு வந்து ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள். மூன்று நேரமும் அங்கே ஜெபம் நடைபெறுகிறது. எனவே இந்த ஜெபத்தில் நாமும் கூட வெளியிருந்து ஊழியக்காரர்களையும் குருவார்களையும் அழைத்து கொண்டு கூட வந்து நடத்துகிறோம். நீங்கள் விரும்பினால் உங்கள் பெற்றோர்களை கவனிக்க முடியாமல் இருப்பீர்கள் என்றால் தாராளமாக அங்கே கொண்டு வந்து நீங்கள் சேர்க்கலாம் என்கிற நல்ல செய்தியும் கூட உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக மத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பதினோரு பத்தாவது வசனம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபொழுது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஒருவேளை அவங்களுக்கு ஒரு குழப்பம் மனசுல ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சாஸ்திரிகளுக்கு, நம்ம தப்பு செஞ்சிட்டோமோ, நம்ம தவறான இடத்துக்கு போயிருப்போம் போயிட்டோமோன்னு சொல்லி கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பாங்க. அதனால தான் மறுபடி நட்சத்திரத்தை கண்ட பொழுது, அந்த மாட்டுத் தொழுவத்தை கண்ட பொழுது, எல்லாவற்றுக்கும் மேலாக யாரை காண வேண்டும் என்று சொல்லி இத்தனை வருடங்களாய் அவர்கள் பிரயாசம் எடுத்து போராடி பிரயாணப்பட்டு எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தார்களோ அந்த மேசியா குழந்தையை அவர்கள் கண்ணாலே கண்ட பொழுதுதான் அவர்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள்.
ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம தப்பு செஞ்சிட்டோம், நம்ம தவறான இடத்துக்கு போனோம், அதனால் ஆண்டவர் நமக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்து விட்டார், நம்முடைய முயற்சிகள் வீணாக போகவில்லை, இதோ கடவுளை தரிசித்து விட்டோம் என்று சொல்லி மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்களாம். நம்முடைய வாழ்க்கையில் என்னைக்காவது நம்ம மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். பிரியத்துக்குரியவர்களே, அநேக நேரங்களிலே நாம் கவலைப்படுபவர்களாகவே நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்கிறோம். எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒரு கவலை நம்முடைய உள்ளத்தை நிரப்பி நாம் எப்பொழுது பார்த்தாலும் கன்னத்திலே கை வைத்து ஏதோ ஒன்றை நினைத்து நாம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். எதற்கெடுத்தாலும் நாம் கவலைப்படுவது நம்முடைய வழக்கமாக வாடிக்கையாக வைத்திருக்கின்றோம். நமக்கு இன்னைக்கு சாப்பாடு சரியில்லையா, கவலையாக இருக்கிறது. ஒருவேளை அன்றைக்கு வெயில் அடிக்கிறதா நமக்கு கவலையாக இருக்கிறது, மழை பெய்கிறதா கவலையாக இருக்கிறது, யாராவது ஒரு சின்ன வார்த்தையை சொல்லிவிட்டால் நமக்கு கவலையாக இருக்குது. நீ கவலைப்படு கவலைப்படு என்று சொல்லியே சாத்தான் நம்மை வளர்க்கின்றான். நாம் கவலையோடு வாழ்வதுதான் அவனுக்கு மிகப்பெரிய வெற்றி, அவனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நம்மை படைத்த ஆண்டவரோ நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அவர் எப்பொழுதும் நாம் சிரித்த முகத்தோடு கூட வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். ஏன் தெரியுமா? அவர்தான் நம்முடைய அம்மையப்பன், அவர்தான் நம்முடைய தகப்பன். அவர் தகப்பனாக இருக்கிறபடியினாலே நம்முடைய தம்முடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். இப்பொழுது நாசரேத்தில் கொடுமழை பெய்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டங்களிலே பயங்கரமான மழை ரெண்டு நாட்களாக பெய்து வருகிறது. ஸ்கூல்ஸு காலேஜஸ்லாம் லீவ் விட்டாங்க, வெளியே போக முடியாது. ஒருவேளை இந்த மழை சென்ற வருடம் போல அதிகமாக ஆகிவிடுமோ, எப்படி அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு சொல்லி கேலிக்குறிகளெல்லாம் சாத்தான் கொண்டு வருகிறார். ஆனாலும் கூட கர்த்தர் நம்முடைய வாழ்விலே இந்த நாளிலே என்ன சொல்லுகிறார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பூமி இருக்கிற வரைக்கும் மழை கண்டிப்பாக இருக்கும். நீ கிறிஸ்துமஸ் காலத்தை சிந்தித்து கொண்டிரு, நான் உனக்காக இந்த பூமிக்கு வந்ததை சிந்தித்து கொண்டு சந்தோஷமாக இரு மகனே. நான் இந்த மழை காலத்திலும் உன்னை பாதுகாப்பேன், உன் பிள்ளைகளை பாதுகாப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு ஒன்றும் குறைபடாது, நீ சந்தோஷமாக இரு, இந்த மழை உன்னை வேதனைப்படுத்த நீ அனுமதி கூடாது என்று சொல்லி நான் சந்தோஷப்பட வேண்டும் என்பதிலேயே ஆண்டவர் குறியாக இருக்கிறார். நாம் சந்தோஷப்பட்டோம்னா பரலோகத்திலே சந்தோஷம் உண்டாகிறது. நாம் தலை குனிந்து விடுவோம் என்றால், நான் கவலைப்பட ஆரம்பிப்போம் என்றால் பரலோகத்திலும் கவலை ஆரம்பித்து விடுகிறது. பிரியத்துக்குரியவர்களே, தேவன் இந்த பூமியில நம்மை வைக்கிற காலம் மட்டும் நாம் ஆனந்த சந்தோஷம் உடையவர்களாக வாழ வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் எல்லாம் சொல்ல வேண்டும், அந்த பிரதர்கிட்ட போனாலே அவர் எவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிஸ்டர்கிட்ட போனாலே எவ்வளோ சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. நம்மை அனைவரும் குறித்து நம்மை குறித்து இப்படி ஒரு சாட்சி சொல்ல வேண்டும். அந்த சிஸ்டரா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்களா அவங்களா, எப்போ பார்த்தாலும் மூஞ்சி தூக்கிட்டே கவலைப்பட்டுட்டே இருப்பாங்களா அவங்களா என்று நம்மை குறித்து ஒருவரும் சொல்லக்கூடாத சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அனுமதியை நாம் கொடுத்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நாம் உருவாக்கி விடக்கூடாது. என்ன இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் எல்லா சூழ்நிலையிலும் மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன். வாழ்ந்து வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். அதாவது எவ்வளவு நல்லதா இருந்தாலும் நான் சந்தோஷமா இருப்பேன், எவ்வளவு கீழே போனாலும் ஒன்றுமே இல்லாவிட்டாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நாம் இந்த பூமியில் இருக்கிற காலம் மட்டும் சிரித்து கொண்டே இருந்தால்தான், சந்தோஷமாக இருந்தால்தான் நாம் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லி அடையாளமாக இருக்கிறது. இந்த ஆண்டவரை தேடுவதிலே பிரயோஜனம் இருக்கிறது. இந்த பைபிளை தூக்குவதிலே பிரயோஜனம் இருக்கிறது. நாம் ஆலயத்துக்கு செல்வதிலே பிரயோஜனமாக இருக்கிறது. ஜெபங்களிலே பங்கெடுப்பதிலே அப்போதுதான் பிரயோஜனம். எல்லா ஜெபத்தையும் செய்துவிட்டு பைபிளையும் கையில வைத்துக்கொண்டு நாம் துக்கமுகமாகவே வாழ்வோம் என்றால், கவலையோடே வாழ்வோம் என்றால் ஒரு பிரயோஜனமும் இல்லவே இல்லை. நாம் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆண்டவர் குழந்தையாய் பிறந்த உடனே அதை பார்த்த உடனே அந்த சாஸ்திரிகளுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம், அவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சி. காரணம் என்ன? அதுதான் ஆண்டவருடைய சிறப்பு. அவரை யார் பார்த்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம். என்றைக்கு ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுகிறானோ, என்றைக்கு ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஆண்டவர் பிறக்கின்றாரோ அன்றைக்கு ஒரு பெரிய ஆனந்த சந்தோஷம். இது இரண்டாவதாய் நாம் பார்க்கின்ற காரியம். இங்கே இந்த மாட்டுத் தொழுவத்திலே இந்த உலகத்துல இயேசு பிறந்தார். என்றைக்கு இயேசுவை சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்கிறோமா, இந்த பாவங்களையெல்லாம் நாம் வாயினாலே அறிக்கை செய்து வருத்தப்பட்டு பிறந்த நாளிலிருந்து, நமக்கு ஞாபகம் வந்த நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் என்ன தவறுகளை செய்தோமோ, குற்றங்களை செய்தோமோ அதை ஆண்டவரிடத்துல அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு, உம் இரத்தத்தினாலே என்னை கழுவும், எனக்குள்ளே வாரும் என்று சொல்லி என்றைக்கு நாம் அறிக்கை செய்கிறோமோ அன்றைக்கு இயேசு நம்முடைய உள்ளத்துல வந்து பிறக்கின்றார். அதுதான் கிறிஸ்துமஸ். புரிந்து புரிந்து கொண்டு விட்டீர்களா? அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். அன்றைக்கு தான் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டும். இயேசுவின் உள்ளத்திலே பிறந்து விட்டார், அதுதான் கிறிஸ்துமஸ். இங்கே மாட்டுத் தொழுவத்திலே ஆண்டவர் பிறந்தார், அது கிறிஸ்துமஸ். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில இயேசு என்றைக்கு நம்முடைய உள்ளத்தில் பிறக்கின்றாரோ அதுதான் கிறிஸ்துமஸாக இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையில மெய்யாகவே கிறிஸ்துமஸ் வந்து விட்டதா? இயேசு உங்கள் உள்ளத்திலே பிறந்திருக்கிறாரா? சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் என் உள்ளத்திலே பிறந்து விட்டார். ஐந்து வருடங்களுக்கு முன்பதாக, பத்து வருடங்களுக்கு முன்பதாக, முப்பது வருடங்களுக்கு முன்பதாக இயேசு என் உள்ளத்திலே வந்து விட்டார் என்றால் நீங்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதில் அர்த்தம் இருக்கிறது. ஆனால் இயேசு உள்ளத்திலே வரவில்லை, இன்னும் பாவம் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் இல்லை, பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கான தகுதி இன்னமும் இல்லை என்றால் நாம் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுவதிலே அர்த்தம் இல்லாமல் போய்விடுகிறது. இயேசுவின் உள்ளத்திலே பிறந்து விட்டாரா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டதா? இயேசு கழுவி விட்டாரா? அந்த நிச்சயம் உங்களுக்கு வந்து விட்டதா என்பதையும் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மனிதர்கள் உங்கள் பாவத்தை மன்னித்தார்களா மன்னிக்கவில்லையா என்பது விஷயம் அல்லவே அல்ல. மனுஷன் பாவத்தை மன்னிக்கவே மாட்டாங்க.
மனுஷங்க நம்ம செஞ்ச தவறுகளை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, அது அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறார், ஆண்டவர் நமக்கு புது வாழ்வு தருகிறார், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். மிகுந்த ஆனந்த சந்தோஷம். ஏசப்பா உள்ளத்துல வந்துட்டாங்கன்னா மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அல்லவா? ஒருவேளை இதுவரைக்கும் ரட்சிக்கப்பட்ட அனுபவம் இல்லை என்றால், இயேசு உங்கள் உள்ளத்தில் பிறந்த அனுபவம் இல்லை என்றால், இன்றைக்கு ஆண்டவரே என் உள்ளத்திலே வாருங்கன்னு சொல்லி சொல்லுங்க. அப்பொழுது ஆண்டவர் வருவார். இந்த கிறிஸ்துமஸ் மெய்யான சந்தோஷம் உள்ள ஒரு கிறிஸ்துமஸாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பாருங்கள், அந்த மத்தேயு ரெண்டு பதினொன்றை பாருங்கள். அவர்கள் இந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாக விழுந்து அதை பணிந்து கொண்டு. எங்கெல்லாமோ போய் கடைசியில் அந்த நட்சத்திரத்தின் மூலமா அவங்க அந்த மாட்டுத் தொழுவத்துக்கு போயிடுறாங்க. உள்ள நுழையிறாங்க, அந்த வீட்டுக்குள்ளே, அந்த மாட்டுத் தொழுவத்துக்குள்ளே நுழையிறாங்க. அரண்மனைக்குள்ளே நுழைந்த கால்கள் இப்பொழுது மாட்டுத் தொழுவத்துக்குள்ளாக நுழைகின்றன. அரண்மனையில காலடி எடுத்து வைத்தார்கள் சில நாட்களுக்கு முன்பதாக, இப்பொழுது மாட்டுத் தொழுவத்துக்குள்ளாக காலடி எடுத்து வைக்கின்றார்கள். எனது ஒரு மாற்றம். எவ்வளவு சந்தோஷமான ஒரு காரியம். அங்கே நுழைந்த பொழுது பிள்ளையும் அதன் தாயாகிய மரியாளையும் அவர்கள் கண்டார்கள். என் அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அதை காணும் என்று சொல்லி அவர்களது குழந்தையும் அந்த தாயாரையும் மிகுந்த சந்தோஷமாய் பார்த்தார்களா? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த இடத்துக்குள்ளே நுழைகிறோம்? ஆலயத்துக்குள்ளே நுழைகின்றோமா? இந்த மாதிரி நான்கு பேர் ஜெபிக்கிற இடத்துக்குள்ளாக நாம் நுழைகின்றோமா? நம்முடைய கால்கள் எதற்குள்ளாக வைக்கப்படுகின்றன? வாலிபனே, உன்னுடைய கால்கள் எதற்குள்ளாக வைக்கப்படுகின்றன? சினிமா தியேட்டர்ல வைக்கப்படுகின்றதா? நண்பர்களுடைய வீடுகளிலே வைக்கப்படுகின்றதா? தவறான இடங்களிலே வைக்கப்படுகிறதா? மதுபான கூடங்களிலே வைக்கப்படுகிறதா? இல்லை என்றால் அங்கே இன்னைக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடக்குது, சண்டே சர்ச் நடக்கும். நான் என் கால்களை அங்கே வைப்பேன் என்று சொல்லி அங்கே நம்முடைய கால்களை வைக்க ஆரம்பிப்போம் என்றால், பரிசுத்தவானுடைய கூடுகளை போய் நம்முடைய கால்களை வைக்க ஆரம்பிப்போம் என்றால், அங்கே நம்முடைய கால்கள் தரிக்கும் என்றாலே நம்முடைய வெற்றி ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் கால்கள் தவறான இடங்களை நாடி தேடி ஓடி சென்று என்றால் அழிவு ஆரம்பிக்கின்றது. நாம் சரியான இடங்களிலே காலடி எடுத்து வைத்து நாம் போகும் பொழுது ஆண்டவரை காண்கின்றோம். அங்கே ஆண்டவர் இருக்கின்றார். ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு ஏற்படுகின்றது. ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது, இதுபோல ஊழியங்களுக்கு செல்லும் பொழுது, தேவனுடைய பிள்ளைகள் கூடி ஜெபிக்கிற இடங்களுக்குள்ளே செல்லுகிற பொழுது எத்தனை எத்தனை அனுபவங்கள். ஆரம்ப காலங்களில் எத்தனை ஆன்லைன் ப்ரேயரில் நான் கலந்து கொண்டிருப்பேன், எத்தனை ஃபாஸ்டிங் ப்ரேயரில் நான் கலந்து கொண்டிருப்பேன். தேவனுடைய பிள்ளைகள் கூடி ஜெபிக்கிற இடங்களில் எவ்வளவு அது இன்பமாக இருக்கும் தெரியுமா? அங்குதான் முதன் முதலாக ஆண்டவர் இயேசுவை நான் கண்டுபிடித்தேன். பிரியத்துக்குரியவர்களே, அது எவ்வளவு சந்தோஷமான ஒரு அனுபவம். இயேசுவை கண்டுபிடிப்பது, முதன் முதலாய் கண்டுபிடிப்பது, பார்ப்பது என்பது எவ்வளவு சந்தோஷமான அனுபவம். For the very first time the Magi saw Jesus Christ and his mother, and how happy they were. And the joy can't be explained by words. முதன் முதலாக இயேசுவை சந்திப்பதும் ரட்சிக்கப்படுவது ஒரு மிகப்பெரிய ஆனந்த சந்தோஷம். அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த பெரிய சந்தோஷத்தை நமக்கு கொண்டு வரும். இன்னைக்கு எதெல்லாமோ சந்தோஷம்னு சொல்றாங்க.
இல்லை, இல்லை, இல்லை. தேவனுடைய சமூகத்தில் கிடைப்பதுதான் சந்தோஷம். வேறு இந்த உலகப்புறமான பாவங்களின் மூலமாய் கிடைக்கிற சந்தோஷங்கள் கொஞ்ச நேரம் இருக்கும், பிறகு மறைந்து போய்விடும், பிற்பாடு அது வேதனையாக மாறிவிடும். ஆனால் ஆண்டவர் இயேசு தருகிற சந்தோஷமோ என்றென்றைக்கு நிலைத்திருக்கும் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. பிரியத்துக்குரியவர்கள், அதைத்தான் இங்கே நாம் காண்கின்றோம், அதைத்தான் நாம் இங்கே பார்க்கின்றோம். அவர்கள் அந்த குழந்தையும் பார்க்கிறாங்க, ஏசப்பாவை பார்க்கிறாங்க, தாயாரை பார்க்கிறாங்க. பார்த்த உடனே அவங்க சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டார்கள் என்று நான் காண்கிறேன். அப்படி விழுந்துறாங்க, த அப்படி தரையில விழுந்து குனிந்து பணிந்து கொள்றாங்க. மணி மனு மனு உலகத்தை கா ரட்சிக்க வந்த தெய்வமே, இரட்சகனே, வானாதி வானவரே, ராஜாதி ராஜனே, எங்களுக்கு உம்மை தரிசிக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததே என்று கடவுளை பார்த்த மாத்திரத்திலே சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டார்கள். எங்கள் பாவங்களெல்லாம் நீங்கட்டும், எங்கள் தோஷங்களெல்லாம் நீங்கட்டும். ராஜா வீட்டுக்கு போயிட்டோம் தெரியாம, அரண்மனைக்கு போயிட்டோம், தவறு செஞ்சுட்டோம், ரகசியங்களை சொல்லிட்டோம், எங்கள் பாவங்கள்லாம் மன்னிங்க. சாஷ்டாங்கமாக அவங்க விழுந்ததுல நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று, கடவுளை பணிந்து கொண்டார்கள். இன்று எங்களை தோஷங்களெல்லாம் எங்களை விட்டு போகட்டும், பாவங்களெல்லாம் போகட்டும், எங்கள் கவலைகளெல்லாம் போகட்டும். ஆண்டவரே, எங்களுக்கு நீர் சமாதானத்தை தர வேண்டும், பரலோக வாழ்விலே ஒரு இடத்தை தர வேண்டும், நீர்தான் எங்களுக்கு எல்லாம் என்று சொல்லி சரணாகதி அடைகிறார்கள். சாஷ்டாங்கமாக விழுந்து ஆண்டவரை பணிந்து கொண்டார். ஏனென்றால் அவர்களுக்கு தங்களுடைய குறைபாடுகளும் தெரியும், ஆண்டவருடைய நிறைவை குறித்தும் அவர்களுக்கு தெரியும். இதுதான் சரியான இடம், இதுதான் சரியான நபர், கடவுள் தான் சரியான ஆள் என்று சொல்லி அவர்கள் கண்களாலே பார்த்து சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டார். ஒரு சில அரசியல் தலைவர்கள் காலிலே விழுவதற்கு எவ்வளவு போட்டி, அந்த சரித்திரத்தை நீங்கள் பின் திரும்பி பார்ப்பீர்கள் என்றால் அது உங்களுக்கு தெரியும். பெரிய அரசியல் தலைவர் என்றால் அவரிடத்துல உள்ளத்தில் நல்ல பேர் வாங்க வேண்டும் என்பதற்காக சாஷ்டாங்கமாக காலில் விழுந்தவர்கள் எத்தனை பேர் உண்டு. பதவிக்காக அப்படி ஒருவரை செய்திருக்கலாம், உலகப்புறமான நன்மைகள் பதவிகள் கிடைக்குமா என்று செய்திருக்கலாம். அதை குறித்து நான் குறை சொல்ல வரவில்லை. ஆனால் நாம் மனிதர்களுடைய காலிலே விழாதபடி ஆண்டவருடைய காலிலே சாஷ்டாங்கமாய் விழுகிற பொழுது, எனக்கு ஒரு வழியே இல்லைப்பா, ஏதாவது வழி எனக்கு திறந்துதான் ஆகணும், எனக்கு ஒரு பெரிய ஒரு வாசலை திறந்துதான் ஆகணும், எல்லாரும் என்னை விட்டு விலகி விட்டார்கள், எல்லா வாசல்களும் பூட்டப்பட்டிருக்கின்றன, எனக்கு எப்படியாவது ஒரு வழியை நீர் உண்டாக்கித்தான் தந்தாக வேண்டும் என்று சொல்லி அவருடைய பாதத்திலே போய் நாம் விழுவோம் என்றால் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும். என்றைக்கு ஆண்டவர் தான் எல்லாம் என்று நீங்கள் புரிந்து விட்டீர்கள், அன்றைக்கு அவருடைய காலிலே போய் விழுவீர்கள். மனுஷன் காலில் விழுந்து ஒரு பிரயோஜனமும் கிடைக்க போவதில்லை. ஆண்டவருடைய காலிலே போய் விழுவோம் என்றால் மிகுந்த பெரிய சந்தோஷம் உண்டாகும்.
இந்த பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். அவர்தான் ஒரு வழியை உங்கள் வாசல் வாசலை வாசலை அவர்தான் உங்கள் வாழ்க்கையில திறக்க முடியும். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லாரையும் விட்டு விடுங்கள், எல்லாரையும் தூர போங்க. நான் ஜெபிக்கணும், நான் ஆண்டவர்கிட்ட பேசணும், இந்த அவர் சமூகத்துக்கு செல்லுங்கள், அவருடைய பாதத்துல போய் விடுங்க. எனக்குப்பா எனக்கு எனக்கு எப்படியாவது ஒரு வழியை திறந்தாங்க, என் பிள்ளைக்கு எப்படியாவது ஒரு வழியை திறந்தாக வேண்டும், ஆண்டவரே எப்படியாவது ஒரு ஆசீர்வாதத்தை நீ தந்தாக வேண்டும் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் போய் விடுங்க. அப்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வருவார் என்பதில் சந்தேகமே இல்லை. பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பார்க்கும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்ம செல்லணும், அவரை நம்ம பணிந்து கொள்ளணும். அவர் தெய்வம், நாம் சாதாரண மண்ணிலிருந்து வந்த பாண்டங்கள், குறைபாடுகள் உள்ளவர்கள், நாம் மாறி போகின்றவர்கள், நாம் துரோகிகள், பாவிகள், சண்டாளர்கள். அவரோ பரிசுத்தர், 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 பரிசுத்தர். அவர் சமூகத்தில் போய் நம்முடைய குறைகளை உணர்ந்து நாம் விடுவோம் என்றால் நமக்கு பெரிய சந்தோஷம் உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. பிறகு பாருங்க என்ன நடக்குது பாருங்க. மத்தேயு ரெண்டு பதினொன்று பின்பகுதி, தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். முதல்ல ஆண்டவர் பணிஞ்சுக்கிறாங்க, குனிஞ்சுக்கிறாங்க. அதோடு ரொம்ப சந்தோஷம் போகலை, அவங்க பொக்கிஷத்தை திறக்கிறாங்க. எங்கிருந்து வந்திருக்காங்க? கிழக்கித்திய தேசங்கள் இருந்து பல மைல்கள், பல கடல்கள், மலைகளை தாண்டி வந்திருக்காங்க, பல நாடுகளை தாண்டி வந்து தாண்டி வந்திருக்காங்க. அப்போ அதை தூக்கிட்டே வந்திருப்பாங்க. அந்த பொக்கிஷங்களை பத்திரமா வச்சிருப்பாங்க. எத்தனை கள்ளர்கள் வழியில இருந்திருப்பாங்க, எவ்வளோ பொல்லாத மனுஷர் அதை குறி வச்சிருப்பாங்க, எவ்வளோ போச்சுன்னு தெரியல, எப்படியோ இருந்ததெல்லாம் மீட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டு அதை பத்திரமா வச்சு கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவங்க அதை திறந்து ஒருத்தராக ஒன்று ஒன்று வைக்கிறாங்க. ஒருத்தர் தங்கத்தை வைக்கிறாரு, இன்னொருத்தர் வெள்ளை போளத்தை வைக்கிறார், தூப வர்க்கத்தை வைக்கிறாங்க. பிரித்துக்குரியவர்களே, மூன்று பேரும் விதவிதமான பரிசுகளை வைக்கிறாங்க. மூன்று பேர் நல்லா குறிப்பிடப்படலை, ஆனால் அவங்க பரிசுகளை கொடுக்குறாங்க. ஆண்டவருக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. கடவுளுக்கு ஒரு கிஃப்டை மனிதனால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கின்றது. நிச்சயமாய் கொடுக்க முடியும். கொடுக்குறாங்க. தங்கம், அந்த தங்கம் ஆண்டவர் தங்கத்தை போன்றவர். இந்த தங்கம்தான் ஆண்டவர் பிற்பாடு எகிப்திலே போய் வளர்ந்த பொழுது அங்கே யோசேப்பிற்கு வாழ்வாதாரத்தை கொண்டு வந்தது, பணத்தை கொண்டு வந்தது. இரண்டாவதாக நான் காண்கிற பொழுது அங்கே தூபவர்க்கம் வைக்கப்படுகின்றது. ஆண்டவர் எல்லா துதி பணிகளுக்கும் அவர் பொருத்தமானவர், தகுதியானவர். அதற்கு அடையாளமாக அங்கே வைக்கப்படுகிறது. வெள்ளை போளம் அங்கே வைக்கப்படுகிறது, விலை உயர்ந்த வெள்ளை போளம். அவர் அடக்கம் பண்ணப்படுகிற அந்த நாளிலே, மரித்து அடக்கம் பண்ணப்படுகிற நாளிலே அடையாளமாக அந்த வெள்ளை போளமும் அங்கு வைக்கப்படுகிறது. அவருடைய அழைப்பு என்னவென்றும் அதில் குறிப்பிடப்படுகிறது.
பிரியத்துக்குரியவர்களே, எப்படியோ இவர்கள் மூன்று பரிசுகளை இங்கே கொடுத்து விட்டு போகின்றார்கள். நாங்கள் வெறுங்கையாக வரவில்லை, ஆண்டவரை பார்ப்பதற்கு வெறுங்கையாக வரவில்லை, நாங்கள் கொடுக்கின்றோம் என்று சொல்லி கொடுத்து விட்டு போனார்களா? சந்தோஷமாய் கொடுத்தார்களா? மகிழ்ச்சியாய் கொடுத்து விட்டு அதன் பிறகு அவங்க போனாங்களா? பிரியத்துக்குரியவர்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஆண்டோட சமூகத்துக்கு போகிற பொழுது நாம் என்ன பரிசுகளை நம்முடைய ஆண்டவருக்கு கொடுக்கணும்? இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல குட்டீஸ், வாலிபர்களை, வாலிப பிள்ளைகளை ஆண்டவருக்காக என்ன பரிசை கொடுத்துட்டீங்க? உங்கள் வாலிபத்தை கொடுத்து விட்டீர்களா? உங்களுடைய பலத்தை கொடுத்து விட்டீர்களா? உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டீர்களா? இல்லை என்றால் ஏழைகளுக்கு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? கூட படிக்கிற பிள்ளைங்க படிக்க ஏழை பிள்ளைங்க படிப்பாங்க, அவர்களுக்கு உங்களுடைய அன்பை காண்பித்திருக்கிறீர்களா? ஏதாவது ஒரு பரிசை கொடுத்திருக்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். இந்த சாஸ்திரிகள் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. நாம் போகும்பொழுது ஆண்டவருக்கு நிச்சயமாக ஒரு பரிசை கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி நாம் பைபிளில் நிறைய இடங்களில் இதே மாதிரி பரிசுகளை கொண்டு போனவர்களை பார்க்கிறோம். பிரியத்துக்குரியவர்களை, இது பரிசுகளை கொடுக்கிற ஒரு காலம், கிறிஸ்துமஸ் காலம். நமக்கு தெரிந்த ஊழியர்களுக்கு, அப்படி ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்கு, நம்முடைய பக்கத்தில் இருக்கிற ஏழைகளுக்கு, வயதானவர்களுக்கு, எல்லோருக்கும் பரிசுகளை கொடுக்கின்ற காலம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி நாம் கொடுப்போம் என்றால், பரிசுகளை கொடுப்போம் என்றால் அது மிகுந்த பெரிய ஆனந்த சந்தோஷத்தை கொண்டு வரும் என்பதிலும் எந்த விதமான சந்தேகமும் இல்லவே இல்லை. நாம் பரிசுகளை கொடுக்கிறோமா? ஆண்டவரை பணிந்து கொள்கிறோமா? ஆனந்த சந்தோஷமாய் நாம் வாழ்கிறோமா? இல்லாவிட்டால் கவலையோடு வாழ்கிறோமா என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். செய்திகளை கேட்பது பெரிய காரியம் அல்ல, அதை அப்பியாசப்படுத்துவதுதான், அப்படி வாழ்வதுதான் பெரிய காரியம். எனவே இதற்காக நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். ஜெபம் பண்ணுவோமா? கண்ணுங்களை மூடுவீங்களா? வரவேணும் எனதரசே இஸ்ரவேல் சிரசே, வரவேணும் எனதரசே. அப்பா, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நீங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். ஏசப்பா, எங்கள் உள்ளத்தில் நீங்கள் பிறந்தீங்க, ஒரு நாளில் பிறந்தீங்க, அதற்காக நன்றி. இது அனுபவத்தின் வழியாய் வராத பிள்ளைகளுக்கு கர்த்தாவே இந்த நாளிலிருந்து நீர் ஆண்டவரை தோத்திரம் ஐயா வருவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். என்ன நிலைமையில இருந்தாலும் உடைய பிள்ளைகளுக்கு இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே ராஜாவே நீர் வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை தருவீராக. மனிதனுடைய காலில் விழுவதை விட ஆண்டவர் உம்முடைய கால்களிலே விழுவது எவ்வளவோ பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் ஐயா.
ஆண்டவரே, ஆண்டவரே தோத்திரம் அப்பா. எங்களுக்கு முடிந்த கிஃப்ட்டுகளை, பரிசுகளை உமக்கு கொடுக்க கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, ஒன்று கொடுக்க இல்லை என்றால் எங்களுடைய வாலிபத்தை கொடுக்க, எங்கள் வாழ்க்கையை கொடுக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் கிறிஸ்துமஸ் என்றால் ஆண்டவரை சந்தோஷம் இல்லாதபடிக்கு வாழ்வதை பார்க்கிறோம். இன்னும் ட்ரெஸ் கிடைக்கவில்லை, இன்னமும் எனக்கு அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை. ராஜா பாவம் அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. விரும்புவதை கொடுத்து அவங்களை சந்தோஷப்படுத்துங்க. இப்படி பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தேவையானதை வாங்கி கொடுக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்க. அநேக குடும்பங்கள் தரித்திரத்தின் மத்தியில் நிற்கிறது. நீர்தான் அந்த தரித்திரங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ராபா கபானா ஷஹலத்துனா தூரா பூனா ஷஹலத்துனியாரா. எல்லா பொல்லாத ஆவிகளும் கிரியைகளும் விலக சமாதானத்தின் தேவன் சத்ருவின் தலையை நசுக்க ஆண்டவரை கெஞ்சி மன்றாடுகிறோம் ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே கதாவே ரீகாரா பால சுகுரதுனியா கரா ஓஹ்மா தூலா பூரா தூணா தியா கபூரா கராபா. இருள் நீங்கட்டும், சமான குறைச்சல் நீங்கட்டும், கவலைகள் நீங்கட்டும், பயங்கள் நீங்கட்டும், பிசாசின் கிரியைகள் நீங்கட்டும். ஒரு பெரிய சந்தோஷம் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் வருவதாக. வியாதி வந்து விட்டதே, பிழைப்பேனா, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, எனக்கு பிரியமானவர்களுக்கு இப்படி வந்து விட்டதே என்று சொல்லி கலங்கி நிற்கிற பிள்ளைகளுக்கு எப்படியாவது இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் மனம் இறங்கி அவர்களை விடுவித்து அவர்களை பத்திரமாக வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். எசேக்கியா ராஜாவுக்கு ஆயுசு காலங்களை அதிகரித்த கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆயுசு காலத்தை அதிகரித்து தார். கால்கள் பலன் கொன்ற கூடாது, கால்கள் தள்ளாடக்கூடாது, கீழே விழுந்து விடக்கூடாதப்பா, கண்கள் இருளடைந்து விடக்கூடாது, படுத்த படுக்கையாகி விடக்கூடாது ஐயா. பாதுகாத்துக் கொள்ளுங்க. இது மழை பெய்கிற காலம், பயங்கரமாய் மழை பெய்கிறது. இதனால பிள்ளைகளுக்கு எந்த கேடு வந்து விடாதபடி கர்த்தர் பாதுகாப்பீராக. குளங்கள் உடைந்து விடாதபடி பாதுகாப்பீராக. வீடுகள் இடிந்து நாச மோசங்கள் ஏற்பட்டு விடாதபடி, விபத்துகள் வந்து விடாதபடி, மின்னல்கள் இடிகள் மனிதர்கள் மேலே விழுந்து அழிவுகள் வந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. இந்த மழையை ஒரு ஆசீர்வாதமான மழையை மாற்றி தாருங்கப்பா. கர்த்தருடைய சத்தம் ஒவ்வொருவருக்குள்ளும் கடந்து போகட்டும், எல்லாரையும் வாழ வைக்கட்டும். ஆண்டவரே, குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் தற்கொலை செய்து கொள்ளுவேன் என்று சொல்கிறவர், கொலை செய்வேன்னு சொல்லி அலைகிறவங்களுக்கெல்லாம் ஆண்டவரை மனம் திரும்புகிற அனுபவத்தை தாருங்க. கர்த்தர் பிற குலத்துல பிறக்கிற சந்தோஷத்துக்கு நிகராக இந்த உலகத்துல வேறு எந்த சந்தோஷம் இல்லை என்று எல்லாரும் புரிந்து கொள்ள உதவி செய்யுங்க. எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் வாய்க்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய மகிமைப்படுங்க. எந்த சத்துரும் தொடாதபடி காத்துக்கொள்ளுங்க அப்பா. இந்த நாளிலும் இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம், மகிமைப்படுங்க. உலகம் இருக்க அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிங்க. இந்திய நாட்டை ஆசீர்வதிங்க, தமிழ்நாட்டை ஆசீர்வதிங்க, அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க, அனைத்து ஊழியங்களையும் சபைகளையும் ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதிங்க, விசுவாச பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை நேசிக்கிற, நாள்தோறும் இரவும் பகலும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற ஆண்டவரை, ஜெபத்தாலே காணிக்கையில தாங்குகிற, அறிமுகப்படுத்துகிற நல்ல உள்ளங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபை தாங்குவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, மகிமைப்படுவீராக. அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் இருக்கிற முதியோர்களை ஆசீர்வதிங்க. அங்கே தங்க இன்னும் அநேக முதியோர்களை அழைத்து கொண்டு வாருங்க, மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்கள் நிலைத்திருப்பதாக. Hallelujah, hallelujah. God bless you. Amen.
திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.